Hi friends, welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சிம்பிளான நெய் உருண்டை எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். அதற்கு நான் இன்றைக்கி அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. 200 கிராம் வறுத்து அரைச்ச பாசிப்பருப்பு மாவுங்க. இதை நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம நல்லா வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மாவு கூடயே வந்து ஆட் பண்ணிடலாங்க. இதில் சிறிதளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இப்போ நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரியான உணவு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. அடுத்து நம்ம ஒரு வாணலை வந்து சூடு பண்ணி அதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் உருகிடுச்சுங்க. நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. நெய் பத்தலைன்னா நீங்கள் உருக்கி கூட வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ஓரளவுக்கு வந்து கலர் மாறி வருங்க. அந்த டைமில் வந்து நம்ம வந்து இதை நல்லா வந்து உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்துடலாங்க. இந்த உருண்டைகளை வந்து நம்ம பிடிக்கும் பொழுது மாவு எப்போவுமே சூடாக தாங்க இருக்கணும். ஆறுனா அது வந்து பிடிக்க முடியாது. இந்த மாவை நம்ம நல்லா வந்து அழுத்தி பிடிக்கணுங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால உதிர்ந்துடும். இந்த நெய் உருண்டையை நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.